இப்பெல்லாம் இருக்கிற கிட்ட மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட இருக்கிறதே இல்ல நூத்துல ஒரு பெர்சென்ட் தான் இருக்குது அதுவும் எங்கேயாவது ஒரு மூலையில அவங்க அந்த நல்லது செஞ்சாங்க இவங்க அந்த நல்லது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பாக்குறது மூலயமா தான் ஓஹோ இப்படி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது மத்தபடி மத்தவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறது என்னன்னா தான் உண்டு தான் வேலை உண்டு அடுத்தவனுக்கு நாம ஏன் உதவி செய்யணும் நமக்கு யாரும் உதவி செய்யறது இல்ல அதனால நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு பாத்துட்டு போயிட்டே இருக்கணும் இதை தான் நினைக்கிறாங்க அப்படிதான் அப்படி ஒரு சில பேர் நினைக்கிறதால சில தவறான விஷயங்களும் நடக்குது அந்த தவறு வந்து பாத்தீங்கன்னா அது அவங்களுக்கே ஆபத்தையும் கூடுது அப்படிதான் நான் சொல்ல போற இந்த ஒரு சம்பவமும் பிரபல தொழில் பகுதியான திருப்பூர் மாவட்டத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு திருப்பூர் மாவட்டத்துல குமரன் நகர் பகுதியை சேர்ந்தவங்க பெயர்தான் தான் ரஞ்சிதா இவங்க தற்பொழுது காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்பா அம்மா இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஓய்வு காலத்தில் இருக்காங்க ஏன்னா ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்து தற்பொழுது ஓய்வு பெற்றிருக்காங்க இவருக்கு ஒரு அண்ணன் அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு அவரும் நல்ல ஒரு ஜாப்ல தான் இருக்காங்க இப்போ இந்த பொண்ணு தினமும் திருப்பூர் காலேஜில் தான் வந்து போய் படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க தினமும் வீட்டுக்கு போயிட்டு பஸ்ல தான் படிச்சுட்டு வருவாங்க அப்படி ஒரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து போகும்போது ஒரு தேட்டர் வழியாக தான் கிராஸ் பண்ணி ரோட் கிராஸ் பண்ணி தான் போவாங்க அந்தாண்ட போயிட்டு பஸ் ஏறி அதுக்கப்புறமா அவங்க காலேஜ் போயிட்டு திருப்பி வரும்போது அதே மாதிரி ரோட் கிராஸ் பண்ணி தான் வருவாங்க இதையே டெய்லியும் வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வழக்கம் போல் காலேஜும் வந்து போறாங்க அப்போ அந்த ரோட் கிராஸ் பண்ண போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த பொண்ணுக்கு பக்கத்துலேயே ஒரு வயதான முதியோர் ஒருத்தர் அங்க நின்றுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டேயும் பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்காரு அதாவது யாசகம் கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு தருணத்துல அப்படியே கேட்டுக்கிட்டே வரும்போது ரஞ்சிதா கிட்டயும் அம்மா ஏதாவது தான தர்மம் செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு அதுக்கு ரஞ்சிதா எதுவுமே இல்லை போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதியவர் அம்மா பசிக்குதுமா எனக்கு இருந்து சாப்பிடவே இல்லை யாருமே இது வரைக்கும் போடவே இல்லை தினம் யாராவது ஒருத்தங்களாவது வந்து எனக்கு ஏதாவது போடுவாங்க காசு கொடுப்பாங்க இல்லாட்டி சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க இன்னைக்குன்னு பார்த்து யாருமே எதுவுமே செய்யலமா நீங்களாவது செய்யுங்கம்மா தான தர்மம் செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அந்த முதியவர் அதுக்கு அந்த முதியவரை பயங்கரமா திட்டி விட்டுறாங்க நானே ரோட் கிராஸ் பண்ண முடியாம டென்ஷன்ல இருக்க அங்கிட்ட இங்கிட்ட வண்டியும் இருக்க நிறைய வந்துகிட்டு இருக்கேன்னு இதுல நீ வேற வந்து என்னை தொலை பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேச ஆரம்பிச்சிடுறாங்க அதுக்கு அந்த முதியவர் எதுவுமே பேசவே இல்ல அப்படியே அமைதியா ஒரு நிமிஷம் எல்லாருமே ரஞ்சிதாவையும் அந்த முதியவரையும் தான் வேடிக்கை அந்த வந்து பார்க்கிறாங்க ரஞ்சிதா இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா சிக்னல் எல்லாமே வந்து போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் ரஞ்சிதா ரோட் கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறாங்க திடுதுப்புன்னு வந்து சிக்னல் கோளாறு காரணமாக ஆப்போசிட்டில் நின்ன வண்டிகளுக்கு க்ரீன் லைட்டு ஏரிய ஆரம்பிச்சிடுது அதனால் எல்லா வண்டியும் முன்வர ஆரம்பிக்குது இப்போது ரஞ்சி ரஞ்சிதா ரோட் கிராஸ் முழுசுவாக பண்ணி முடிக்கலை அதனால் ஆப்போசிட்டில் ஒரு லாரியும் ரஞ்சிதாவை இடிக்க வர்ற மாதிரி வருது அப்போ எல்லாரும் லாரி லாரி அம்மா பார்த்துமா பார்த்தோமான்னு சொல்லி கத்தாராங்க ஆனால் அவங்க கத்துறது மட்டும்தான் ஒரே ஒரு கையை மட்டும் ரஞ்சிதாவை பிடிச்சி இந்தாண்ட இழுத்து போடுது அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த முதியவர் தான் அதுவும் அந்த வயசான முதியவர் பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்தார்யா ரஞ்சிதா கிட்ட அவர் தான் அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதியோரை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முதியோருக்கு கண்ணீர் மழ்க நன்றி தெரிவிக்குது ரெண்டு கையும் எடுத்து கும்பிடுது ஐயா நான் உங்களை தவறா நினைச்சிட்டேன் நீங்களும் வந்து என்னுடைய உயிரையே வந்து காப்பாத்திட்டீங்க ஒரு நிமிஷம் நான் வந்து தாமதிச்சா இருந்தாலோ இல்லாட்டி நான் கிராஸ் பண்ணியிருந்தாலோ கண்டிப்பாக கண்டிப்பா என்னுடைய உயிர் போயிருக்கோம் இன்னைக்கு நான் இந்த இடத்துல உயிரோட இருக்கேன் அப்படின்னா நீங்கதான் அதுக்கு காரணம் ஆனா நான் உங்களை ஒருமையில பேசி கடுமையா வந்து திட்டேன் அது இப்பதான் எனக்கு புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல அந்த முதியோர்கிட்ட கேக்குறாரு அந்த முதியோர்கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறாங்க ரஞ்சிதா அதுக்கு அந்த முதியோர் அப்படியே சிம்பிளா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு வந்து சிரிச்சுட்டு பரவாயில்லம்மா நீ என் பேத்தி தான் என் பேத்தி என்னை வீட்டில் எவ்வளோ தடவை வந்து திட்டிருக்குது அப்போலாம் என் பேத்தி சின்ன குழந்தை தானே என்னை திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்பட்டேன் அதே மாதிரி தான் நீ இன்னைக்கு திட்டின பையோ நான் சந்தோஷத்தான் பட்டனே வந்து உன் மேலே ஒரு பர்சன் கூட எனக்கு வெறுப்பு வரவே இல்லை ஏன்னா என் பேத்தி திட்டினா நான் கூச்சிப்பேனா அப்படி ஒரு வேளை நீ திட்டத்தை நான் கூச்சுருந்தேனா நீ சாகட்டும்னு சொல்லி நான் விட்டுருப்பேன்ல நான் ஏன் காப்பாத்தினேன் ஸோ நீ என் மனசுக்குள்ளே ஒரு பேத்தியாக தான் இருக்க அதனால் இனிமேல்ட்டு என்னை வந்து திட்டுலனாலும் இல்லாட்டி எனக்கு பிச்சை போடலனாலும் பரவாயில்ல உங்கள்கிட்ட வந்து கேட்கறவங்கள்ட்ட இருக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுமா திருப்பி திருப்பி கேட்டாங்க அப்படின்னா என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி சொல்லிடு அதனால அவங்கள வந்து கடுமையாக ஒருமையில வந்து திட்டக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்க இந்த ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டு தன்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் வந்து இந்த மாதிரி ஒரு முதியவரை சந்தித்தேன் அந்த முதியவர் செய்த செயல் வந்து என்னை நிகழ்ச்சி அடைய செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் வந்து ரஞ்சிதா விட்டுருந்தாங்க அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது அந்த முதியவரை நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்